அவனுக்கு நாற்பது கோடி ஏதோ ஒரு வகையில கொள்ளையடிச்சாகணும். அப்ப நீங்க சரியான நபரை தேர்ந்தெடுக்கணும்னா ஓட்டுக்கு காசு கொடுக்காத ஒரு கட்சியை தேர்வு செய்யுங்க. உங்களுக்கும் உங்கள் மக்களுக்குமான பிரச்சனையை பேசக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க தேர்வு பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனை என்னன்னு வர்ற ஒரே ஒரு கேண்டிடேட் கேளுங்க, சொல்லுவாங்களான்னு தெரியும். என்ன இங்க இருக்க காவேரி பிரச்சனை என்னன்னு தெரியாது, இங்க இருக்கிற நிலவியல் பிரச்சனை என்னன்னு தெரியாது, நீர் பிரச்சனை என்னன்னு தெரியாது. உறவுகளே, இங்க இருக்கிற பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க பாராளுமன்றத்தில் உங்கள் குரலாய் ஒலிக்க வேண்டும் என்றால் நாளைய தலைமுறைக்கு இயற்கை வளமும் மண் வளமும் மழை வளமும் நீர் வளமும் நிலவளமும் சிறந்ததொரு கல்வியும் ஆகச் சிறந்த மருத்துவத்தையும் தரக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிங்க. இந்த பகுதியில் எங்கள் தங்கை உங்களின் குரலாய் ஒலிக்க இப்போது பேசுவார். நன்றி. நாம் தமிழர்.
தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பொறியாளர் கனிமொழி. இந்தியாவோட பொருளாதாரம், உலக அரசியல், இந்திய அரசியல் பத்திலாம் நான் இங்க பேசல. ஒரு ரெண்டே நிமிஷம் நம்ம வாழ்க்கையில இருக்க அரசியல், நம்ம அரசியல்வாதிகள்ட்ட எப்படி மாட்டிட்டு இருக்கோம்னு மட்டும் சொல்றேன். கடந்த ஐந்து பத்து வருடங்களா நம்மளோட வாழ்க்கை பொருளாதாரம் எவ்வளவு அதிகமா இருக்கு, படிச்ச பிள்ளைங்களுக்கு படிச்சதுக்கான வேலை இருக்கா, எவ்வளவு சம்பாதிக்கிறோம், குடும்பத்துக்கு மாசத்துக்கு எவ்வளவு தேவைப்படுது, நம்மகிட்ட எவ்வளவு இருக்கு, திடீர்னு மருத்துவ செலவு வந்துச்சுன்னா நம்மகிட்ட காசு இருக்கா, இது எல்லாத்துக்கும் கேள்வி வந்து ஒண்ணுமே இல்லை. நம்ம தனி நபரோட கடன் வந்து நாற்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு, சேமிப்பு வந்து பத்து சதவீதத்துக்கிட்ட குறைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா நம்ம காலையில இருந்து இரவு வரைக்கும் வேலைக்கு போறோம், எல்லாருமே கஷ்டப்பட்டு கடன் வாங்கியாவது நம்ம வீட்டுல படிக்க வைக்கிறாங்க. டிகிரியை படிச்சே ஆகணும்னு எல்லார் வீட்லயும் பெற்றோர்கள் நான் படிக்கலனாலும் பையன் படிக்கணும்ட்டு கஷ்டப்பட்டு கடன் வாங்கி படிக்க வச்சிருக்காங்க. ஆனா இங்க அதுக்கு தகுந்த வேலை இருக்கா, படிச்சதுக்கு தகுந்த வேலை இருக்கா, இல்ல நம்ம சொந்த ஊர்ல சொந்த மாவட்டத்துல சொந்த தொகுதியில வேலை இருக்கான்னு பார்த்தா இல்ல. ஏதோ பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு எங்கேயோ கண் காணாத இடத்துக்கு ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வர சூழ்நிலை தான் இங்க இருக்க எல்லா இளைஞர்களும் இருக்காங்க. இந்த சூழல்ல இந்த சூழல் உருவாக்கியது யாரு? தெருக்கு தெரு இன்ஜினியரிங் காலேஜ், பாக்குற இடம்லாம் இன்ஜினியரிங் காலேஜ் கட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு தகுந்த வேலை இருக்கா? வேலை கொடுக்காதது யாரு? கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? வெளிநாடுகள்ல அத்தனை பெரிய பெரிய உயர்ந்த பதவியில இருக்கவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க தான். அப்படிப்பட்ட மக்கள் வாழ்ற நம்ம தமிழகத்துல படிச்சவங்க அதிகமா இருக்க தமிழ்நாட்டுல நம்ம ஊர்ல ஒரு தொழில் பேட்டை உருவாக்க முடியாது, படிச்சவங்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கி தர முடியாதா? ஆனா நம்ம அரசாங்கம் எதையுமே பண்றது இல்ல. எல்லா இடத்துலயும் மறைமுகமா ஹிந்திக்காரங்களுக்கு வந்து ஹிந்திக்காரங்களுக்கு வந்து வேலை கொடுத்துட்டு இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாமே தமிழ்நாட்டுல ஹிந்திக்காரங்க தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல தகுதியான ஆள் யாருமே இல்லையா? சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்க்லயும் அதே மாதிரி தான் எல்லாருமே ஹிந்திக்காரங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நம்ம நினைச்சா அங்கெல்லாம் போய் வேலை செய்யலாம், ஆனா அரசாங்கம் அதுக்கு ஒத்துழைக்காது. நீட் தேர்வு நம்ம கேட்டோமா, ஆனா நீட் தேர்வு கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே மாத்தி அமைக்கணும். நம்ம இன்னமும் கடங்காரங்களும் அடிமையாவும் முட்டாளாவும் தான் இந்த அரசாங்கம் வச்சிட்டு இருக்காங்க. நம்ம என்னைக்கு இது எல்லாத்தையும் எடுத்து கேள்வி கேட்கிறோமோ அன்னைக்குதான் எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் வரும். எல்லாத்துலயும் வரி, எல்லாத்துலயுமே ஜிஎஸ்டி, தொட்டதுக்கெல்லாம் காசு, எல்லாத்துலயும் பொருளோட விலையேற்றம்.
நம்ம சம்பாதிக்கிற காசு முக்காவாசி காசு அரசாங்கம் தான் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்மகிட்ட இருந்து தேவை நம்மளோட ஓட்டு, நம்மளோட வரி பணம். இதை வச்சுட்டு நமக்கு ஏதாவது நல்லது செய்யறாங்கன்னா எதுவுமே இல்ல. கல்விக்கு, மருத்துவத்துக்கு, சுத்தமான குடிநீருக்கு எல்லாத்துக்குமே கையேந்தி தான் நின்றுட்டு இருக்கோம். காவிரியில இருந்து ஒரு சொட்டு கூட தண்ணி தர மாட்டேங்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு பத்து ச- பத்து சீட்டு கொடுத்துருக்கு நம்ம அரசாங்கம். இது எல்லாத்தையுமே மாத்தி அமைக்கணும். தயவு செஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. நம்ம இத்தனை வருஷமா ஓட்டு போட்டு நமக்கு என்ன நல்லது நடந்திருக்கு அப்படின்னு யோசிச்சு என்ன ஒரு சிறந்த மாற்று கட்சியை தேர்ந்தெடுங்க. மாற்று கட்சினா ஏடிஎம்கே, டிஎம்கே மட்டும் இல்ல, மூன்றாவது பெரிய கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்கு. ஒரு மாற்று அரசியல் புரட்சி வந்து ஏற்படுத்தணும்னா நீங்க ஒவ்வொரு இளைஞர்களும் நினைச்சா மட்டும்தான் முடியும். நாங்க மட்டும் இப்படி கத்திட்டு இருந்தா எதையுமே மாத்த முடியாது. நம்ம எதிர்கால பிள்ளைகளோட வாழ்க்கை தலைமுறை கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. அப்படி யோசிச்சு பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் செஞ்சுட்டு இருக்க தப்ப மீண்டும் மீண்டும் செய்ய மாட்டீங்க. தயவு செஞ்சு சிந்திச்சு வாக்களி வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்க எல்லாரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி என்கின்ற மைக் சின்னம். வரிசை எண் ஏழுல இருக்க ஒளிவாங்கி என்கின்ற மைக் சின்னத்துக்கு உங்க வாக்குகளை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க.